ஏ வசந்தி, என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? உன்னோட மருமகள் எங்க?
ஆ அவளை பத்தி ஏன் கேட்க, அவ எப்பயும் நல்லா பெட்ல கடந்துக்கிட்டு நல்லா போனே தான் என் நேரத்துக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாம்மா.
அப்படியா? கல்யாணம் ஆகி வந்த புதுசுல அப்படி பண்ணுவா இப்படி பண்ணுவான்னு மருமகளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்க.
ஆமா, வந்த புதுசுல நல்லா தான் பண்ணிட்டு இருந்தா, இப்ப ரொம்ப கொழுப்பாயிட்டு என்னத்த பண்ண சொல்லு. இப்ப நான் அவளை எதனாச்சும் சத்தம் போட்டா போதும், உடனே அவன் புருஷன்காரனுக்கு போன் அடிச்சு ஒரே இழுவு இழுவுன்னு இழுவுறா பாத்துக்கோ. அந்த போன்ல அப்படி யார்கிட்ட தான் பேசுவானே தெரியலம்மா. என் நேரமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அம்மான்னு எல்லாத்துக்கும் வீடியோ கால் பண்ணி பேசி பேசி சிரிச்ச மணிக்கே தான் இருப்பா.
ஓஹோ, இந்த கிழவி என்ன பாத்தி நல்ல கோல் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட எல்லாம். இரு இருக்க உங்களுக்கு. வசந்தி அங்க பாரு, உன் மருமக வந்திருக்கா. எத்த இந்தாங்க காஃபிய புடிங்க. எதுக்கு இப்படி எல்லார்கிட்டயும் என்ன பாத்தி கோல் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? நான் என்ன உங்களுக்கு வேலை செய்யாமலையா இருக்கேன்?
ஆ இல்லம்மா, எதுக்கு கோவப்படுற, எதுக்குமா கோவப்படுற, விடு.
எத்த இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நான் என்னமோ உங்களுக்கு எந்த வேலையும் செய்யாத மாதிரில இருக்கு. உங்களுக்கு கரெக்டா நேரத்துக்கு சாப்பாடு தரேன், இது தவிர உங்களுக்கு வேற என்ன வேணும்? எல்லா வேலையும் நான் தான் பார்க்கேன். இப்போ எதுக்கு இந்த மாதிரிலாம் கோல் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? மேல துணி காய போட்டிருக்கேன், போய் துணி எடுத்துட்டு வாங்க போங்க. எம்மாடி, நம்ம கிட்ட அந்த பேச்சு பேசிட்டு கிழவி இப்போ எப்படி நடிக்கா?
ஆ போறேம்மா, என் பெத்தாரே கோவப்படாதீங்கம்மா.
கிழவிக்கு நடிப்பு பத்தியா? ஆ, உங்க மக வரட்டும் இருக்கு உங்களுக்கு இன்னைக்கு. இவ என்ன இப்படி மிரட்டுறா? எம்மாடி, சரியான ஆளா இருப்ப போலயே.
எதுக்குமா இப்ப கோவப்படுற, விடு, அத்தை தெரியாம சொல்லிட்டேன்.
எத்தா இல்ல, நீ எப்பயுமே இப்படிதான் இருக்கீங்க. நிறைய பேர்கிட்ட என்ன பத்தி இப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தான் முத நேரம் இல்ல பாருங்க இது. நீங்க எப்பவும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பாத்துக்கோங்க. அதனால இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். உங்க மக வரட்டும், நான் சொல்லி கொடுக்க உங்க மகன் கிட்ட.
ஏம்மா வேண்டாம்மா, தேவையில்லாத சண்டை தான் வரும்.
ஆ, தேவையில்லாத சண்டை வரணும்னா அப்ப நீங்க வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கணும். எதுக்கு இப்படி நீங்க தேவையில்லாம என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஐயோ, இதுக்கு இப்பவே இப்படி சண்டை போடுறதுக்குள்ளே நம்ம நைஸா எஸ் ஆயிர வேண்டியதான். ஏங்க, நாளைக்கு என்னோட ஃப்ரெண்டு கல்யாணம் இருக்குல்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்களா? ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கலான்னு என்னையும் கூப்பிட்டுருக்காங்க. நானும் போயிட்டு வரட்டுமா?
ஆ நீ போயிட்டு வாமா, நீ போயிட்டு வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிட்டு வா, சரியா?
ஆ, உங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு சொல்லாமலே இருக்கலாம். நான் வெளியே போறேன்னு சொன்னாலும் அவங்களுக்கு தலை வலிக்கும், காய்ச்சல் அடிக்கும், எல்லாம் பண்ணும்.
நீ சொல்லு, அதெல்லாம் எங்க அம்மா விட்டுருவாங்க.
ம், சொல்றேன் இருங்க. பாத்தீங்களா உங்க அம்மாவை கொரட்டை விட்டு எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்க. எத்த எத்த எத்த, நாளைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க, அவ என்ன கூப்பிட்டுருக்கா, நானும் போயிட்டு வந்துட்டுமா?
ஆ சொல்லு மருமகளே, என்ன? ஆ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வீட்ல இரு.
இந்த கிழவி கிட்ட எதனாச்சும் போய் சொன்னாதான் சரிப்பட்டு வரும். இரு, இவன் என்ன போன் அடிக்கா என்னன்னு கேப்போம். ஹலோ, ஆ ஆ என்னது அப்படியா? அச்சிச்சே பாவமே. சரி சரி, ஆ போனை வைக்க.
ஏமா என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு ஷாக் ஆகுற?
ஆ, அது ஒண்ணும் இல்ல, என்னோட ஃப்ரெண்ட் இருக்கால, அவங்க மாமியார் அவளை எங்கேயுமே விடல, அதனால அவ தனி கொடுத்தனும் போயிட்டாளாம்.
அச்சிச்ச, இது என்ன கூத்தா இருக்கு?
இவ தனியா போயிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நம்மள இழுத்து போட்டு செய்யணும்.
மருமகளே நீ போயிட்டு வந்துருமா.
எப்படியோ நம்ம பிளான் ஒர்க் ஆயிட்டு.
காலங்காத்தாலே டிவியை நல்லா ஓட விட்டு எப்படி படுத்து தூங்குறத பாரு. ஒரு வேலை செய்ய மாட்டேங்குமா இந்த பிள்ளை. அங்க பாத்திரம் அப்படியே கிடக்கு, ஒன்னத்தையும் விளக்கல, எல்லா வேலையும் நானே தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஏ ரசமா, ரசமா,
எத்த என்ன சொல்லுங்க, என்ன விஷயம்?
எத்தையா இந்த தூக்கம் தூங்காதம்மா பிள்ளை, இப்படியா தூங்குவா காலங்காத்தாலே மனுஷி? எந்திரிச்சு போய் வேலையை பாரு போ.
ஐயோ இல்லத்த, ஒரே தலை வலி பத்துக்கோங்க.
தலைவலியா? தலைவலி எப்பயும் இதை ஒரு சாக்க சொல்லிடுவா தலைவலின்னு. போ, போய் டீயை போட்டு குடிச்சிட்டு வேலையை பாரு போ.
ஷோ, இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கன்னு தெரியலையே, ஏதாச்சும் வழி பண்ணணுமே. ஆ ஆ அந்த போறேன். ஆ என்ன எங்க பாஸ் கால் பண்றாரு?
போ, பாஸ் கால் பண்ணிட்டானா?
ஆ சொல்லுங்க சார், என்ன விஷயம்? ஆ அப்படியா சார், அப்படியா, சரி சரி, இந்த இப்பவே பண்ணி முடிச்சிடுறேன். ஆ இன்னைக்குள்ளே முடிஞ்சிடும் சார். ஆ thank you sir. இந்த வைக்க.
என்னவாமா?
எத்த இங்க பாருங்க, இன்னைக்கு என்னால ஒரு வேலையும் பண்ண முடியாது. உட்கார்ந்த இடத்துல இருந்து நகலவே முடியாது என்னால.
அப்படியாம்மா, சரியா போச்சு. சரி விடு, அத்தைய வேலையை பார்க்க.
எப்படியோ தப்பிச்சிட்டோம் இந்த கிழவி கிட்ட இருந்து.
மருமக வேற ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கா. நம்ம போய் ஒரு கப்பு காஃபியை கொடுப்போம். ஏய் ராசமா,
அச்சச்சோ, மாட்டிக்கிட்டோமே.
என்னமோ பாஸ் நிறைய வேலை கொடுத்துருக்காங்கன்னு இப்ப இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்க?
ஆ இல்லத்த, அது வந்து
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், இரு, உன் புருஷன் வரட்டும், இருக்கு உனக்கு. மருமகளே, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியாமா? சீக்கிரம் வா, வேலைக்கு நேரம் ஆயிட்டுல.
ஆ ஆமாத்த, கிளம்பிட்டேன்.
ஆ சீக்கிரம் வாமா, இன்னைக்கு அத்தை உனக்கு பிடிச்ச தோசையும் தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சிருக்கேன்.
ஓ அப்படியாத்த?
ஆ ஆமாமா, அப்புறம் அத்தை இன்னைக்கு மத்தியானம் உனக்கு பிடிச்ச பிரிஞ்சும் சிக்கன் கிரேவியும் வச்சிருக்கேன். சீக்கிரம் வா, சாப்பிட்டுட்டு கிளம்பு.
எத்த ரொம்ப thanks எனக்கு இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க தான் இந்த உலகத்திலே பெஸ்ட் மாமியார். மொத மாச சம்பளத்துல உங்களுக்கு நான் எதனாச்சும் வாங்கி தரேன். என்னத்த?
அப்படியாமா? ச்சே, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லுறேன் இப்பவே.
எத்த நீங்க எங்க அம்மா மாதிரி, உங்களுக்கு தான் எல்லாமே செய்ய முடியும், வேற யாருக்கு பண்ண முடியும் சொல்லுங்க.
ராசமா, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ச்சே, ராசம்மாவும் எங்க அம்மாவும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க, பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்படியே காலம் ஃபுல்லா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இம்மா என்ன கிளம்பிட்டியா? வா சாப்பிடுவோம், நேரம் ஆயிட்டுல. இப்பவே கிளம்புனாதான் ஸ்கூலுக்கு சீக்கிரம் போய் சேர முடியும் பத்துக்கோ.
ஆ கிளம்பிட்டேங்க, இந்த வரேன் இருங்க.
ஏமா சாப்பிட்டு போ.
எத்த நான் சாப்பாடு ஸ்கூல்ல போய் சாப்பிட்டுக்கிறேனே, இப்ப நேரம் ஆயிட்டு பாத்தீங்களா?
ஆ அப்படியா? சரி சரி இரு, அத்தை ஒரு டப்பால போட்டு தரேன். என்ன?
ஆ சரித்த.